Chennai மாநகராட்சியின் ரிப்பன் மாளிகையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. மேயர் பிரியா தேசிய கொடியேற்றிருக்கிறார். அண்மை செய்தியாக என பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சுப்பிரமணியன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணியன், இது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
சுதந்திர தின விழாவையொட்டி இன்று சென்னை ரிப்பன் மாளிகையில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மேயர் பிரியா மரியாதை செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன், அதே போல துணை மேயர் மகேஷ்குமார் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்று பங்கேற்ற பங்கேற்றார்கள். குறிப்பாக தேசிய கொடி ஏற்றப்பட்ட பிறகு மூவர்ண பலூன்கள் காற்றில் பறக்கவிடப்பட்டது. அதன் பிறகு பள்ளி மாணவர்களுடைய அணிவகுப்பு என்பது நடத்தப்பட்டது. சென்னை மாநகராட்சி பள்ளிகளுடைய மாணவர்கள் முப்படைகள் முப்படைகளுடைய தல வீரர்களுடைய உடைகளை அணிந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியில் அணிவகுப்பு மரியாதையை வழங்கினார்கள். அதன் பிறகு மாணவர்களுடைய கலை நிகழ்ச்சி என்பது நடத்தப்பட்டது. குறிப்பாக தே தேசப்பற்றை ஊற்றும் வகையிலான கலை நிகழ்ச்சிகள், ஆடல் பாடல் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. அதன் பிறகு இந்த நிகழ்ச்சி கலை நிகழ்ச்சியில் பங்கேற்ற மாணவர்களுக்கு மேயர் பிரியா பரிசு வழங்கினார். மேலும் சிறப்பாக மாந சென்னை மாநகராட்சியில் சிறப்பாக பணியாற்றி வரக்கூடிய ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு சான்றிதழ்களை வழங்கி மேயர் பிரியா பாராட்டினார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன்.